ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழிலிருந்து இலக்கணம் என்ற தலைப்பிலிருந்து சுட்டு எழுத்துக்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இலக்கணத்திலிருந்து இருபத்தஞ்சி கேள்வி வந்து இப்போ வரப்போகிற Group four எக்ஸாமில் வந்து கேட்க போகிறாங்க. ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு கொஷின் கன்ஃபார்ம் வரும், ஒவ்வொரு கொஷின் எடுப்பாங்க. அதனால் எல்லா டாப்பிக்குமே வந்து இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சுட்டு எழுத்துக்கள் வந்து பார்க்க போகிறோம். சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த என்ற ஒன்றை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவன் என்பது வந்து ஒன்றை சுட்டி காட்டுது, இவள் என்பது வந்து சுட்டி காட்டுது, அங்கு அப்படிங்கிறது வந்து சுட்டி காட்டுது, இங்கு, அந்த, இந்த இது எல்லாமே வந்து சுட்டி காட்டுது. இது மாதிரி சுட்டி காட்டுற சொல்ல வந்து ஒன்றை சுட்டி காட்டும் சொல் வந்து சொற்கள் பார்த்திங்கன்னா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள ஆ, இ காரணம், அதுதான் வந்து காரணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆ, இ இருக்கு இல்லையா, இதுதான் வந்து சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுட்டு எழுத்துக்கள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று இருக்குது. இது வந்து கொஷின் கேட்கலாம், சுட்டு எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. மூன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்கள் வந்து சுட்டு எழுத்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உ என்ற சுட்டு எழுத்துக்கள் வந்து இப்போ தற்போது வந்து க சுட்டாக பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் வந்து நம்ம பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு. அகச்சுட்டு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இவன், அவன், இது, அது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இந்த வார்த்தை வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த இவன் அப்படிங்கிறதுல வந்து ஈ எழுத்தை எடுத்துகிட்டா நமக்கு வந்து இந்த வன்ன்றது எந்த ஒரு பொருளுமே தராது. அதே போல் அவன் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா ஆ என்ற எழுத்தை வந்து எடுத்துகிட்டா இந்த வன் என்பது வந்து எந்த ஒரு பொருளும் தராது. அதே போல் முதல்ல இருக்கிற எழுத்து எது, இது அப்படி இருக்கிறதுல வந்து தூங்கிறது வந்து எந்த ஒரு பொருளும் தராது. அதே போல் ஆன்றதை வந்து எடுத்துட்டால் தூங்கிறது வந்து எந்த ஒரு பொருளும் தராது. அதனால் சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுட்டு பொருள் அப்படின்ற சுட்டு எழுத்துன்றது எந்த என்னன்னு பார்த்தீங்கன்னா இ, ஆ, இது ரெண்டு வந்து சுட்டு எழுத்துக்கள். இது வந்து இதனுடைய வார்த்தையின் உள்ளே இருந்தால் தான் இதனுடைய பொருள் தரும். இதை நீக்கிட்டால் நமக்கு வந்து பொருள் கிடைக்காது. அதனால் இது வந்து சுட்டு எழுத்துக்களை வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். புறச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல். இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா இந்த அந்நீர்வீழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அன் என்பதை வந்து நம்ம நீக்கிட்டாலும் நீர்வீழ்ச்சி என்பது வந்து பொருள் தரும். அதே போல் இம் என்ற வார்த்தையை எடுத்துட்டால் மலை என்பது பொருள் தரும். இந் என்ற எழுத்தை இந்த வார்த்தையை எடுத்துட்டால் நம் நூல் என்பது பொருள் தரும். இவ்வாறு வந்து நம்ம இந்த எழுத்து சுட்டு எழுத்துக்களை வந்து நீக்கினாலே அது பொருள் தரும். அதனால் இது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அண்மை சுட்டு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இது எல்லாமே பார்த்திங்கன்னா அண்மை என்பது என்னென்னு பொருள் பார்த்திங்கன்னா அருகில் அப்படிங்கிறது.
அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. அண்மைக்கு இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா அருகில் அப்படிங்கிறது. அண்மை சுட்டுடைய எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈ அப்படிங்கிறது வந்து அண்மை சுட்டு, அருகில் உள்ள பொருள்களை சுட்டி காட்டுவது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈ. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்றது என்ன இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா தொலைவில் அப்படிங்கிறது. சேய்மை என்பது வந்து தொலைவில் அப்படிங்கிறது பொருள். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் அப்படின்றது எல்லாமே பார்த்திங்கன்னா சேய்மை சுட்டு அப்படிங்கிறது. தொலைவில் இருக்கிறத வந்து நம்ம சுட்டி காட்டுறதுனால இது வந்து சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சேய்மை சுட்டோட எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிற எழுத்து வந்து சேய்மை சுட்டை வந்து சுட்டு எழுத்து. இது கேட்கலாம். கொஷின் வந்து எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு எழுத்து எது அப்படின்னு கேட்கலாம், அல்லது அண்மை சுட்டு எழுத்து எதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எது ஆங்கிறது வந்து எந்த சேய்மை சுட்டுவா இல்லாத அண்மை சுட்டு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மரம், இவ்வீடு, இது எல் இந்த ரெண்டு வார்த்தை பார்த்தீங்கன்னா புறச்சுட்டு. இந்த அம்மரம் அப்படிங்கிறது வந்து இந்த இம்முங்கிறது வந்து திரிந்து அந்த மரம், இவ்வீடு அப்படிங்கிறது வந்து இந்த வீடு அப்படின்னு திரிந்து வர்றது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இந்த கொஷின் வரப்போகிற group four and group two two A exam வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமான கொஷின் இது. இதில் இல்லைன்னா பொருத்துக்களை வந்து கேட்கலாம். சுட்டு எழுத்துக்கள் எத்தனை, அல்லது சுட்டு திரிபு, சேய்மை து சேய்மை சுட்டு, அண்மை சுட்டு, இது எல்லாமே வந்து கேட்கலாம். என்னென்ன எழுத்து அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்பள்ளி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது சுட்டு திரிவில். இதை வந்து நம்ம எப்படி வந்து மாற்றிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி, இப்பள்ளி அப்படின்னாலையும் பொருள் தரும், இந்த பள்ளி அப்படின்னாலையும் ஒரே பொருள் தரும். இந்த மாதிரி திரிந்து வர்றது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுட்டெழுத்து சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் வந்து உ என்ற எழுத்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தற்போது ஆனால் பயன்பாட்டில் இல்லை. உ என்பது வந்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை வந்து சுட்டி காட்டுவது உ அப்படின்ற எழுத்து. அதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா உது, உவன். இது வந்து கேட்கலாம். உது, உவன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அருகில் அண்மை சுட்டா, சேய்மை சுட்டா, இல்லது இடையில் இருக்கிறதா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து இடையில் இருப்பதை சுட்டி காட்டுவது. ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு வீடு இருக்குது, இடையில வந்து ஒரு மரம் இருக்குது. அது நம்ம வந்து எப்படி சொல்லணும், ஒருத்தர் வந்து யாராவது கேட்டாங்கன்னா அதை நம்ம எப்படி சொல்லலாம், உவன், உது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ரெண்டு மூன்று குழந்தைகள் வந்து இருக்காங்க. இதில் வந்து நடுவில் வந்து இருக்கிறவங்கள வந்து நம்ம எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உ உது, உவன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், படிச்சு படிச்சுக்கோங்க. Thank you.